அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வரியை முற்றாக ரத்து செய்ய வேண்டும், அல்லாவிட்டால் அமெரிக்காவுடன் எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது, சீனா திட்டவட்டமாக தெரிவிப்பு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் விதிக்கப்பட்டுள்ள வரியை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும் என சீன அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். உலக நாடுகள் பலவற்றுக்கான பரஸ்பர தீர்வை வரியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அண்மையில் அறிவித்தார். அதன்படி சீனாவுக்கு விதிக்கப்பட்ட வரிகளை நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதமாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த நடவடிக்கைக்கு சீனா தமது கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் சீனாவின் வர்த்தக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்கா தமது தவறுகளை சரி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், பரஸ்பர வரிகள் என்ற தவறான நடைமுறையை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும் எனவும், அதுவரை அமெரிக்காவுடன் எந்தவொரு பேச்சுவார்த்தையோ விட்டுக் கொடுப்போ கிடையாதென சீனா திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவின் உடைய வர்த்தக போரில் அமெரிக்கா கொடுக்கும் எந்தவொரு அழுத்தத்தையும் தாம் எதிர்கொள்ள தயார் நிலையில் இருப்பதாக சீனாவினுடைய வர்த்தக அமைச்சரும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் சந்தையை உலுக்கிய சீனாவின் அதிரடி முடிவு, டொனால்ட் ட்ரம்பின் நடவடிக்கைகளால் அமெரிக்காவுக்கு விழுந்த பேரிடி. அமெரிக்காவுக்கு தேவையான கனிமங்கள், உலோகம், காந்தம் உள்ளிட்டவற்றின் ஏற்றுமதியை சீனா அதிரடியாக நிறுத்தியுள்ளதாக சீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இதனால் அமெரிக்காவின் ஆயுத உற்பத்தியாளர்கள், வாகன உற்பத்தியாளர்கள், விண்வெளிசார் பொருட்கள் உற்பத்தியாளர்கள், இலத்திரனியல் துறை பொருட்கள் உற்பத்தியாளர்கள், பிற நுகர்வோர் பயன்பாட்டுக்கான பொருட்களை தயாரிக்க தேவையான மூலக்கூறுகள் முற்றாக தடைபடும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் அமெரிக்காவின் தொழில்துறை முடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என அமெரிக்காவின் தொழிலாளர் நல வாரியம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே கார்கள் முதல் ஏவுகணைகள் வரை தயாரிக்க தேவையான காந்தங்கள் மற்றும் மூலக்கூறுகளின் ஏற்றுமதி சீன துறைமுகங்களில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. சீனா வகுத்து வரும் புதிய நெறிமுறைகள் நடைமுறைக்கு வந்தால் அமெரிக்காவின் இராணுவ ஒப்பந்தக்காரர்கள் உற்பத்தி உட்பட பல நிறுவனங்களின் உற்பத்தி தடைப்படலாம் என்றும் கூறப்படுகின்றது. பாதுகாப்பு, மின்சார வாகனம், எரிசக்தி மற்றும் மின்னணுவியல் துறைகளில் பயன்படுத்தப்படும் பதினேழு கனிமங்களில் சுமார் தொண்ணூறு சதவீதத்தை சீனாவே அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்றது. Samarium, gadolinium, terbium, dysprosium, lutetium, scandium மற்றும் ஜட்ரியம் ஆகிய உட்பட ஏழு வகை நடுத்தர மற்றும் கனரக அரிய மண் தாதுக்கள் ஏற்றுமதியை கட்டுப்படுத்தவும் சீனா முடிவு செய்திருப்பதாக சீன வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
எனினும் அமெரிக்காவில் ஒரே ஒரு அரிய சுரங்கம் மட்டுமே உள்ளது. அதன் பெரும்பாலான விநியோகம் சீனாவிலிருந்து வருகின்றது. எனவே சீனாவின் இந்த புதிய கட்டுப்பாடுகள் அமெரிக்க உற்பத்தி துறையை பாரியளவில் பாதிக்கலாம் என்றும், குறிப்பாக அமெரிக்காவின் ஆயுத தொழிற்சாலை மற்றும் மின்சார வாகனம், எரிசக்தி, மின்னணுவியல் துறை பொருட்களின் உற்பத்தி முற்றாக முடங்கும் நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் சர்வதேச பொருளாதார நிபுணர்கள் அமெரிக்காவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். மியான்மரில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் நிவாரணப் பணிகளில் இந்திய விமானப்படை விமானங்கள் ஈடுபட்டு வருகின்றன. மியான்மரில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. அடுத்தடுத்த நிலநடுக்கத்தால் மியான்மர் உருக்குலைந்தது. மியான்மர் தலைநகர் நைபிடாவ், மேண்டலோ ஆகிய நகரங்களில் பலத்த சேதம் ஏற்பட்டது. வானுயர்ந்த கட்டடங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள், வணிக வளாகங்கள், வீடுகள் உள்ளிட்டவை தரைமட்டமாகின. இந்த நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை மூன்றாயிரத்தை கடந்தது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் படையினர் முழுவீச்சில் மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். ஆபரேஷன் பிரம்மா என்ற பெயரில் இந்தியாவும் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளது. இந்த நிலையில் இந்திய விமானப்படை விமானத்தின் சிக்னல்கள் மீது நடுவானில் சரமாரியாக சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சைபர் தாக்குதலால் குழப்பமடைந்த விமானிகள் அவசரகால சிக்னல்களை பயன்படுத்தி உண்மை நிலவரங்களை அறிந்து பத்திரமாக விமானத்தை செலுத்தியுள்ளார்கள். சிறிது நேரத்தில் சைபர் தாக்குதலை பாதுகாப்பு படையினர் வெற்றிகரமாக முறியடித்துள்ளதாகவும், மியான்மரில் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்ட ஆறு விமானங்களின் மீது சைபர் தாக்குதலை யார் நடத்தினார்கள் என்ற விவரம் இன்னமும் கண்டுபிடிக்கப்படவில்லை என இந்திய விமானப்படை தெரிவித்துள்ளது. விண்வெளி சுற்றுலாவுக்கு சென்று பத்திரமாக திரும்பிய ஆறு பெண்கள். அமேசான் நிறுவனர் ஜெப் பெசோஸுக்கு சொந்தமான ப்ளூ ஆர்ஜின் விண்வெளி நிறுவனம் தயாரித்துள்ள நியூ ஷெப்பர்ட் தேர்ட்டி ஒன் விண்கலத்தில் சுற்றுலா சென்ற ஆறு பெண்களும் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பியிருப்பதாக அமேசான் நிறுவனம் அறிவித்துள்ளது. விண்வெளிக்கு சுற்றுலா பயணிகளை அழைத்துச் செல்வதற்காக அமேசான் நிறுவனர் ஜெப் பெசோஸ் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் நியூ ஷெப்பர்ட் தேர்ட்டி ஒன் என்ற விண்கலத்தை ப்ளூ ஆர்ஜின் நிறுவனம் வாயிலாக தயாரித்துள்ளார். இந்த விண்கலத்தில் பிரபல பாப் பாடகி கேட்டி பெர்ரி உட்பட ஆறு பெண்கள் மேற்கு டெக்சாஸில் உள்ள ஏவுதளத்திலிருந்து விண்வெளிக்கு சுற்றுலா சென்றுவிட்டு பத்திரமாக பூமிக்கு திரும்பியுள்ளார்கள். முன்னதாக புறப்படுவதற்கு தொண்ணூறு நிமிடங்கள் முன் கவுண்டவுன் துவங்கியது. வெற்றிகரமாக விண்ணை நோக்கி இயங்கிய நியூ ஷெப்பர்ட் தேர்ட்டி ஒன் விண்கலம் விண்வெளி குறிப்பிட்ட பகுதிக்கு சென்றுவிட்டு பத்திரமாக பூமியை அடைந்துள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் சோவியத் விண்வெளி வீராங்கனையான வாலண்டினா தெரெஷ்கோவ் தனியாக விண்வெளிக்கு சென்று வந்த பின்னர் பெண்கள் மட்டுமே விண்வெளி பயணம் மேற்கொள்வது இதுவே முதல் முறை என விண்வெளி மைய விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளார்கள்.
அமெரிக்க பொருட்களை தொடர்ச்சியாக புறக்கணிக்கும் கனடா அமெரிக்காவுக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். அமெரிக்காவின் பாதுகாப்பு கொள்கைகள் மற்றும் வெளியுறவு கொள்கைகளை எதிர்த்து கனேடியர்கள் அமெரிக்காவால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் வாங்குவதை தவிர்த்து வருவதுடன் அமெரிக்க பயணங்களையும் வெகுவாக குறைத்து வரும் நிலை தொடர்ச்சியாக நீடிக்கின்றது. இப்போது இந்த புறக்கணிப்பு முயற்சியில் செல்லப்பிராணி உரிமையாளர்களும் தங்கள் பங்களிப்பை வழங்கி வருகின்றார்கள். கியூபெக் மற்றும் ஒன்டாரியோ மாகாணங்களைச் சேர்ந்த நாய்களை நேசிப்பவர்கள் செட் லாஷ் நகரில் உள்ள பயிற்சி வகுப்புகளுக்காக மற்றும் போட்டிகளுக்காக அமெரிக்காவுக்கு வந்து செல்வார்கள். ஆனால் இப்போது அங்கு கனேடிய தயாரிப்புகள் மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற உறுதியுடன் அமெரிக்க பொருட்களை முற்றிலும் தவிர்க்கும் புதிய நடைமுறை கனடா முழுவதும் வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நாய்களுக்கான அனைத்து கனடிய தயாரிப்புகளை மாற்றியிருக்கின்றோம் என அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஆரம்பத்தில் பாதி மாற்றம் செய்தோம். இன்று நாங்கள் நூறு வீதம் கனடிய தயாரிப்புகளை மட்டுமே விற்பனை செய்கின்றோம் என்று அந்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. மிகவும் சுலபமாகவும் சந்தோஷமாகவும் நாங்கள் இதை செய்தோம். எனவே நிறைய நல்ல கனடிய நிறுவனங்களை நாங்கள் கண்டுபிடித்தோம். அதை நாங்கள் பெருமையாக பயன்படுத்துகின்றோம் என கனடாவின் நாய் உரிமையாளர்கள் கூட்டாக தெரிவித்துள்ளார்கள். மேலும் வாடிக்கையாளர்கள் அதிக விலையை செலுத்துவதில் தயங்கவில்லை. அவர்களுக்கு உள்ளூர் தயாரிப்புகள் என்றால் அதற்கு மேலானது எதுவும் இல்லை என்று அவர்களே உணர்வதாக சுட்டிக்காட்டியிருப்பதுடன் அமெரிக்காவுக்கு எதிரான மனநிலை கனடா முழுவதும் தீவிரமாக பரவியிருப்பதை இது தெளிவாக காட்டுவதுடன் அமெரிக்கா இடையிலான வர்த்தக போரை முறியடிக்க கனடிய அரசாங்கம் எடுக்கும் முயற்சிகளுக்கு கனடா மக்கள் பெரும் ஆதரவாக இருப்பதும் இந்த சம்பவங்கள் மூலம் தெளிவாக இருப்பதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஏமனின் அல்ஹச்சா நகர் மீது பறந்து கொண்டிருந்த அமெரிக்காவின் எம்கியூ நைன் ரீப்பர் அதாவது உளவு விமானத்தை கவுதி படைகள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக அறிவித்துள்ளார்கள். கடந்த பதினைந்து நாட்களில் அமெரிக்காவின் உளவு விமானம் சுட்டு வீழ்த்தப்படுவது இது நான்காவது முறையாகும். ஏற்கனவே இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட எம்கியூ நைன் ரீப்பர் உளவு விமானங்களை கவுதி படைகள் சுட்டு வீழ்த்திய சூழ்நிலையில் மீண்டும் பதினைந்து நாட்களில் நாலாவது அமெரிக்காவின் உளவு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. குறிப்பாக ஏமனுக்குள் உளவு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்காக செல்லும் அமெரிக்காவின் எம்கியூ நைன் ரீப்பர்கள் தொடர்ச்சியாக கவுதி படைகளால் சுட்டு வீழ்த்தப்படுவது அமெரிக்க விமானப்படையினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் நடக்கும் யுத்தம் நியாயமான பாதையில் செல்லவில்லை எனவும், குறிப்பாக இந்த யுத்தத்தினூடாக இந்த இலக்கையும் அடைய முடியாது, இது தனிப்பட்ட அரசியல் ஆதாயத்திற்காக அரசாங்கம் நடத்தும் போர் என தெரிவித்து விமானப்படையினர் மற்றும் இராணுவ உளவு பிரிவினர் நெதன்யாகுவுக்கு எதிராக கையெழுத்திட்டு அனுப்பிய கடிதங்கள் இஸ்ரேலுக்குள் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தன. இவ்வாறு விமானப்படையைச் சேர்ந்தவர்கள் இராணுவத்தினர் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கையெழுத்திட்டு கடிதங்களை அனுப்பியுள்ள சூழ்நிலையில் மீண்டும் நெதன்யாகுவுக்கு அதிர்ச்சியாக இஸ்ரேல் இராணுவம் மற்றும் உளவுத்துறை வீரர்களுக்கு மேலதிகமாக மொசாட் உளவு பிரிவை சேர்ந்த இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட முன்னாள் செயற்பாட்டாளர்கள் மற்றும் மொசாட்டினுடைய முக்கியஸ்தர்கள் உடனடி போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை திருப்பி அனுப்ப வலியுறுத்தி ஒரு கடிதத்தில் கையெழுத்திட்டார்கள்.
இந்த நடவடிக்கை ஐடிஎஃப் பராட்ரூப்பர்கள், விமானப்படை வீரர்கள் மற்றும் இராணுவ மருத்துவர்களின் இதேபோன்ற முறையீடுகளை தொடர்ந்து வருகின்றது. தனிப்பட்ட மற்றும் அரசியல் ஆதாயத்திற்காக அரசாங்கம் போரை மேற்கொள்வதாக குற்றம் சாட்டி வாழ்க்கையின் புனிதத்தன்மை அரசியல் இலக்குகளுக்கு முன்னதாக இருக்க வேண்டும் என்பதை அறிக்கைகள் வலியுறுத்தி இருப்பதுடன் இந்த போர் இஸ்ரேலிய மக்களுக்கு எதையும் பெற்றுத்தராது என்பதுடன் இஸ்ரேல் பணைய கைதிகளின் உயிருக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும் என இராணுவத்தின் ஒரு பிரிவு தீவிரமாக சொல்லி வரும் சூழ்நிலையில் மொசாட் அமைப்பின் முன்னாள் முக்கியஸ்தர்கள் கையெழுத்திட்டு நெதன்யாகுக்கு எதிராக செய்திகளை வெளியிட்டுள்ளமை இஸ்ரேல் அரசுக்கும் இஸ்ரேல் இராணுவ உளவு பிரிவுகளுக்கும் ஏற்பட்டுள்ள குழப்பங்களை தெளிவாக காட்டுவதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. காசாவில் இஸ்ரேல் நடத்தும் போர் தொடர்ச்சியாக அதிகரித்திருப்பதும் விரிவாக்கம் அடைந்திருப்பதும் மிகப்பெரிய அளவில் கவலையடைய செய்யும் செயற்பாடென எகிப்து கத்தார் தெரிவித்துள்ளது. எகிப்தினுடைய ஜனாதிபதி அப்துல் பத்தா எல் சிசி கத்தாரின் அமீர் ஷேக் தமீம் பின் கமாத் அல்தானியை தோகாவில் சந்தித்த பின்னர் எகிப்தும் கத்தாரும் ஒரு கூட்டறிக்கையில் பாலஸ்தீன மக்களுக்கு தங்கள் ஆதரவை வலியுறுத்தியுள்ளார்கள். காசா பகுதியில் தொடர்ந்து போர் அதிகரிப்பது குறித்து இரு தரப்பினரும் தங்கள் கடுமையான கவலையை வெளிப்படுத்தியுள்ளார்கள். மேலும் உடனடி மற்றும் நிலையான போர் நிறுத்தத்தை அடைவதற்கு கூட்டு முயற்சிகளை தொடர்வதன் முக்கியத்துவத்தையும் பொதுமக்களுக்கு அவசர மனிதாபிமான உதவிகள் வழங்குவதை உறுதி செய்வதையும் சகோதர பாலஸ்தீன மக்களின் துன்பத்தை தணிப்பதற்கான மறுசீரமைப்பு முயற்சிகளை ஆதரிப்பதையும் கூட்டறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார்கள். பாலஸ்தீன தேசிய நல்லிணக்கத்தை அடைவதற்கான முயற்சிகளையும் பாலஸ்தீன அணிகளை ஒன்றிணைப்பதன் அவசியத்தையும் தலைவர்கள் வலியுறுத்தியிருப்பதுடன் இஸ்ரேல் மனிதாபிமான உதவிகளை தொடர்ச்சியாக பாலஸ்தீனத்துக்குள் தடுத்து வருவது ஏற்றுக்கொள்ள முடியாது என தமது கண்டனத்தையும் வெளியிட்டுள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.